பூதப்பாண்டி காவல் நிலையத்தில் பாஜக விஷ்வ ஹிந்து பரிஷத் நிர்வாகிகளை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளிய ஆய்வாளரை கண்டித்து பாஜகவினர் காவல் நிலையம் தரையில் அமர்ந்து போராட்டம் நடத்தினர். பாஜக பிரமுகரான ஆடிட்டர் ரமேஷ் என்பவர் கடந்த 2013ஆம் ஆண்டு கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கில் லால் மாலிக், பன்னா இஸ்மாயில், பக்ருதீன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இதுகுறித்து வழக்கு சென்னை பூந்தமல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் கடந்த சில ஆண்டுகளாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் இந்த கொலை சம்பவம் நடந்த தினத்தில் பூதப்பாண்டியை அடுத்த தெள்ளாந்தி பகுதியில் அரசு பேருந்து மீது கல்வீசி தாக்கியதாக கூறி பஞ்சாயத்து பாஜக பொறுப்பாளர் ஆனந்த் என்பவரை போலீசார் கைது செய்தனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தி அந்த வழக்கும் முடிவுக்கு வந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று திடீரென இந்த வழக்கு தொடர்பாக மீண்டும் ஆனந்தை பூதப்பாண்டி காவல் நிலைய ஆய்வாளர் திடீரென கைது செய்துள்ளார். பின்னர் காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்று விசாரணை நடத்தி அதன் பின்னர் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனுடைய வழக்கு முடித்து வைக்கப்பட்டு அவர் விடுதலை செய்யப்பட்ட பின்னரும் அவரை எதற்காக கைது செய்தார்கள் என்பது குறித்து கேட்பதற்காக பூதப்பாண்டி காவல் நிலையத்தில் இன்று விஷ்வ ஹிந்து பரிஷத் பொறுப்பாளர்கள் மற்றும் பாஜக பொறுப்பாளர்கள் காவல் நிலையத்திற்கு சென்று அங்கு இருந்த காவல் ஆய்வாளர் பாஜக மற்றும் விஷ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பினர் அநாகரிகமாக பேசியதுடன் அவர்களின் கழுத்தை பிடித்து காவல் நிலையத்திலிருந்து வெளியே தள்ளியுள்ளார். பின்னர் அவர்களை அங்கிருந்து காவல்துறை வாகனத்தில் ஏற்றி சென்றுள்ளார். இந்த சம்பவம் பாஜக தொண்டர்களுக்கு தெரிய வந்ததை தொடர்ந்து அங்கு ஏராளமானவர்கள் குவிந்தனர். போலீசாரை கண்டித்து காவல் நிலையம் முன் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை வலுக்கட்டாயமாக காவல் ஆய்வாளர் இழுத்து வாகனத்தில் ஏற்றி கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்துள்ளனர். இதையடுத்து அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு தொடர்ந்து பதட்டமான நிலையும் உருவாகியுள்ளது.